ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து இது வந்துட்டு ஒயிட் பம்கின் வெள்ளை பூசணிக்காய். அப்போ இன்றைக்கி இந்த காய் வச்சு தான் நான் வந்து நம்ம ஒரு வந்து தயிர் பச்சடி வந்து பண்ண போகிறோம். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வந்துட்டு நல்லா காயை வந்துட்டு வாஷ் பண்ணி எடுத்து வச்சுட்டேங்க. இப்போது மேலே இருக்கிற ஸ்கின் எல்லாம் ஃபஸ்ட்டு இதை வந்து நல்லா ரிமூவ் பண்ணி எடுத்துடலாம். ஹாய், பார்த்தீங்கன்னா இப்போ இந்த வந்துட்டு இந்த ash gourd yellow sorry white pumpkin வந்துட்டு நம்ம வந்து குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுட்டேங்க. இப்போ அந்த பா இந்த காயை வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்துட்டு ஒரு ஹாஃப் cooking வந்து பண்ணி எடுத்துக்கலாம். இந்த காய் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது. வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்கு இந்த காய் வந்துட்டு ரொம்பவுமே வந்துட்டு ஜூஸ் மாதிரி போட்டு குடிக்கலாம். இல்லை அப்படின்னா ஆஃப்டர்நூன் வந்துட்டு சாலட்ஸில் வந்து சாரி நீங்கள் வந்துட்டு இந்த தயிர் பச்சடி மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். ஸோ இன்றைக்கி நான் வந்து நான் தயிர் பச்சடி தான் பண்ண போகிறேன். இப்போ இந்த காயை வந்துட்டு இதில் போட்டுட்டு கொஞ்சம் வந்து தண்ணி ஊற்றி நல்லா வந்துட்டு குக் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ இது கூடமா வந்து கொஞ்சம் வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த வெஜிடபிள்ஸ் வந்துட்டு இப்போ வந்து நம்ம குக் பண்ணி ஒரு ஹாஃப் cooking பண்ணி நம்ம எடுத்து வச்சிடலாங்க. இப்போ வந்து அதுக்கு அரைக்கிறதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் வந்துட்டு என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வந்து தேங்காய் ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் ஒரு வந்து கட் பண்ணி வச்சுருக்க ஒரு பச்சை மிளகா வந்துட்டு நாலு மிளகா வந்து இது கூட ஆட் பண்ணிக்கலாங்க. இதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மூணு பச் நாலு பச்சை மிளகா வந்துட்டு இது கூட ஆட் பண்ணிவிட்டு இதை தண்ணி விட்டு நல்லா வந்துட்டு ஒரு பேஸ்ட் மாதிரி நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ மோர் குழம்பா இருந்துச்சுன்னா இதில் வந்துட்டு ஜீரகம், வரமல்லி எல்லாமே ஆட் பண்ணணும். மோர் குழம்புக்கு பண்ணுற மாதிரியே தான். ஆனால் இதில் வந்துட்டு தேங்காயும் பச்சை மிளகாயும் போட்டு நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அந்த பேஸ்ட் வந்துட்டு தேங்காய் பச்சை மிளகாய் பேஸ்ட் வந்துட்டு ரெடி ஆயிருச்சுங்க. இப்போ காயும் வந்து நல்லா வந்து நமக்கு கொஞ்சம் வந்துட்டு குக்காக ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் போல் இந்த காயை வந்து நல்லா குக் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இந்த தண்ணியை வந்து நம்ம வேஸ்ட் பண்ண வேண்டாம். இந்த தண்ணியில் வந்து நிறைய வந்து பெனிஃபிட்ஸ் இருக்குது. இது கூட கொஞ்சம் பெப்பர் சால்ட் போட்டு குடித்தோம் அப்படின்னாலும் நல்லா வந்துட்டு வெயிட் லாஸ் ஆகிறதுக்கு நல்லா இருக்குங்க. இப்போ வந்து இதில் வந்து தயிர் வந்து நம்ம ஆட் பண்ணிடலாங்க. தயிர் ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் அப்படியே வந்துட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. நான் வெளியே வச்சேங்க அப்படின்னா வெயிலுக்கு வந்து சீக்கிரமாக வந்துட்டு புளிச்சு போயிடும்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய தயிர் பச்சடி ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து இந்த தயிர் பச்சடி வந்து தாளிக்கிறதுக்கு வந்துட்டு கொஞ்சமாக வந்துட்டு ஆயில் விட்டு வச்சுருக்கேங்க. அந்த ஆயில் வந்து ஹீட் ஆனதும் இதில் வந்து கொஞ்சமாக வந்துட்டு கடுகு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்துட்டு கடுகு கடுகு வந்து நல்லா பொரிய ஆரம்பித்ததும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மிளகா வத்தல் வந்து உடச்சி வச்சுருக்கேன். அப்புறம் வந்து கொஞ்சமாக வந்துட்டு கறிவேப்பிலை, இதை எல்லாமே போட்டுடலாம். இதை வந்து ஒரு பவுலுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தேங்காயும் மிளகாயும் அரைச்சி வச்சுருக்கீங்களா, இந்த பேஸ்ட்டையும் வந்துட்டு இது கூட ஆட் பண்ணிடலாம். இப்போ வந்து இதில் இருக்கிற தண்ணியெல்லாம் எடுத்துகிட்டு காய் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து கண்ணாடி மாதிரி வந்து குக்காய் வந்திருக்கு. அந்த காயும் வந்துட்டு இது கூடயே வந்து ஆட் பண்ணிடலாங்க. சாப்பிடும்போது வந்துட்டு தயிர் வந்து இது கூட வந்துட்டு ஆட் பண்ணிக்கலாம் நம்ம. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய தயிர் பச்சடி வந்து ரெடி ஆயிடுச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா வெயில் காலத்துக்கு நம்ம வந்து சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். ஸ்டொமக்கும் வந்துட்டு நல்லா ஃபில்ஃபில் ஆகுங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. Thank you.